வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போகும் டாபிக் மிதுன ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்கப் போகிறது, என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்கள் பம்பரம் போல் சுழன்று வேலை செய்பவர்களாக கண்டிப்பாக இருப்பார்கள். யாருடைய தயவும் இல்லாமல் தனிமையாக வாழ நினைப்பார்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். யாரிடம் உதவி என்று கேட்டு நிற்க மாட்டார்கள். இவர்களை நம்பி ஒரு காரியத்தை ஒப்படைத்தால் அதனை கண்ணும் கருத்துடன் பொறுப்பாக செய்து முடிப்பார்கள். மிதுன ராசி நண்பர்களை, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பான ஆண்டாக அமையும். கடந்த ஆண்டை விட இந்த வருடம் நற்பலன்களை அடைய முடியும். ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் புதிய தொழில்கள் மூலமாக நீங்கள் ஒரு நல்ல வருவாய் காணலாம். நீர் ராசியான மீனத்தில் ராகு சஞ்சரிப்பதால் வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பு உருவாகும். வெளிநாடுகளில் வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். இன்சூரன்ஸ், ஓய்வூதிய பணங்களால் திடீரென வரக்கூடும். நோய் நொடிகள் விலகும். பொதுவாக அசுப கோள்கள் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய உபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நன்மைகளை வாரி வழங்குவார் என்பது ஜோதிட விதியாகும். கூட்டு தொழில்கள் மூலமாக லாபம் கிடைக்கும். சினிமா, புகைப்பட தொழில்கள், அலோபதி மருத்துவம், வெளிநாடு சார்ந்த தொழில்கள் செழிப்படையும். குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி வரை பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து நன்மைகளை அள்ளி தருவார். தடைப்பட்ட திருமணங்கள், குழந்தை பாக்கியங்கள் தடையின்றி கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். பண சேமிப்பில் ஆர்வம் பெருக்கும். கடன்கள் அடைபடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். மே ஒன்றாம் தேதி பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் வருவதால் சுப விரயங்கள் ஏற்படும். வீடு, மனை, சொத்துக்கள் வாங்கி போடுவதால் கண்டிப்பாக இந்த அசுப விரயங்கள் தவிர்க்கப்படும். குடும்பத்தில் திருமண சுபகாரியங்கள் நடக்கும். அதிகம் யாரையும் நம்பாதீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் பத்திரப்பதிவுகள் செய்வது மிகவும் நல்லது. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் கொள்ளவும். தாயாரிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். சொத்து நிலங்களில் வாங்கி போடும் பொழுது பத்திரப்பதிவுகளை சரிபார்க்கவும். அவசர முடிவுகளை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்தால் மிகவும் நன்மை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு அந்நிய மொழிக்காரர்களிடம் எச்சரிக்கையாக பழகவும். நட்புடன் பழகும் உறவினர்கள் சுயநலத்துடன் பழகி நம்மளை ஏமாற்றக்கூடும். கவனம் தேவை. ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தந்தை ஸ்தானம் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பங்காளிகளுக்குள் தேவையற்ற முன்விரோதம் ஏற்படும். நிலத்தகராறுகள் வர வாய்ப்புள்ளது. தந்தையுடன் வாக்குவாதம் செய்யாதீர்கள். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை கொள்ளுங்கள். பழைய பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்து ஆதாயம் காண்பீர்கள். பணம் கொடுக்கல் வாங்கலில் கொஞ்சம் விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். பெண்களுக்கு வருட முற்பாதியில் சிறப்பான பலன்களை காண முடியும். திருமண சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிகளுக்குள் அந்யோன்யம் பிறக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். உறவினர்களால் நற்செய்திகள் கிடைக்கும். பழைய பகைகள் விலகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் புதிய தொழில் மூலமாக வருமானமும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டுதல்கள் கண்டிப்பாக பணியில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு விரும்பிய ஊருக்கு பணிமாற்றமும் கிடைக்கும்.
அலைச்சல் அதிகமாக காணப்படும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மாணவர்களை பொறுத்தவரை கல்வியில் நல்ல மதிப்பெண்களும் பெறுவீர்கள். ஞாபக சக்தி அதிகரிக்கும். வெளிநாடு சென்று கல்வி பயிலும் யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. விரும்பிய பாடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு, நீங்கள் கேட்ட பாடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தேர்வுகளில் நீங்கள் மிதுனராசி அன்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறு பெறுவீர்கள். வெளிநாடுகளில் வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வெளிநாடு சார்ந்த தொழில்களில் லாபத்தை தரும். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருந்துகள் தொழில்கள் சிறப்படையும். உங்களுக்கு மே மாதம் முதல் உங்களுக்கு சீரான வருமானத்தை தந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு குரு பகவான் உங்கள் லாபஸ்தானத்தில் வருகிறார். இதனால் தொழில் விருத்தி கண்டிப்பாக உங்களுக்கு உண்டாகும். அதன் பிறகு நீங்கள் புதிய தொழிலை இது பண்ண விருத்தி பண்ணால் மிகவும் நன்மை பயக்கும். உங்களுக்கு தடைப்பட்ட திருமணங்கள் தடையின்றி அமையும். குழந்தை பாக்கியம் கிட்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். தொழில் வியாபாரங்கள் செழிப்படையும். தொழில் ஸ்தானம் சிறப்படைவதால் வருமானம் நன்றாக இருக்கும். பண சேமிப்பில் ஆர்வம் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும். புதிய பதவிகள் கிடைக்கும். அரசியல் செல்வாக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கூடும். நிதி நிறுவனங்கள், கல்வி ஸ்தாபனங்கள் செழிப்படையும். நீங்கள் கொஞ்சம் யாருக்கும் மட்டும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் கிடைக்கும். புதிய வீடு கட்டும் யோகமும் உண்டாகும். தொழில் போட்டிகள் குறையும். எதிரிகள் விலகுவார்கள். தந்தை மகன்களுக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சகோதரர்களுக்குள் இருந்த நல்லிணக்கம் கண்டிப்பாக உங்களுக்குள் உருவாகும். உங்கள் கூட்டு தொழில்கள் மூலமாக நல்ல லாபத்தை காணலாம். நீண்ட நாட்களாமல் வராமல் இருந்த பணம் ஆகியவை திடீரென வந்து சேரும். ட்ரேடிங், ஸ்டாக் மார்க்கெட், பங்கு சந்தை முதலீடுகள் ஒரு நல்ல லாபத்தை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு நன்மை பயக்கும். சிலருக்கு வெளிநாடுகளில் வேலை வாய்ப்பும் உருவாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் செழிப்படையும். ஜீவனக்காரனுடைய பொன்னவன் தங்கத்தின் அதிபதியாக குரு பகவான் உங்கள் மந்த நிலையை ஏற்படுத்தினாலும் உங்களுக்கு ஜூலை மாதத்திற்கு அப்புறம் தொழில் கண் விருத்தி அடையும். தீராத கடன் சிறுக சிறுக இந்த வருடம் இறுதிக்குள் கண்டிப்பாக முழுமையாக உங்களுக்கு தீர்ந்து நீங்கள் ஒரு பிரச்சனையை உங்களுக்கு பாதி அளவு உங்களுக்கு தீரும். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடித்து வைக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். நண்பர்களின் உதவி கிடைக்கும். பிரிந்த நண்பர்கள் ஒன்று சேர்வார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒன்று சேர்வார்கள். நீங்கள் குழந்தைகளின் எதிர்கால சேமிப்புக்கு தொடங்குவீர்கள். இன்சூரன்ஸ் மற்றும் ஓய்வூதிய பணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் உங்கள் யாரிடம் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல்கள் மட்டும் மிகுந்த கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிகவும் நல்லது. வீடு, மனை, நிலங்கள் வாங்கும்போது கவனமாக இருங்கள். யாரையும் கொஞ்சம் நம்பாதீர்கள். அந்த பத்திரத்தை மட்டும் ஒன்றுக்கு இரண்டு தடவை நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணுவது மிகவும் நல்லது. உங்களிடம் பெற்றோரிடம் மற்றும் தந்தையிடம் நீங்கள் கலந்தாலோசித்து வாங்கினால் மிகவும் உங்களுக்கு ஒரு நன்மை பய பயக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் தான் இந்த ஆண்டு உங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் அஜாக்கிரதையாக இருப்பீர்கள். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளுங்கள். சகோதரிகள் பங்காளிகளுடன் தேவையற்ற வாக்குவாதங்களையும் கண்டிப்பாக நீங்கள் தவிர்ப்பது மிகவும் நல்லது. நமது சேனலுக்கு புதுசாக வந்தவங்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.